ஊட்டி கொடைக்கானலுக்கு இன்னையிலிருந்து e-pass வாங்கினா மட்டும்தான் அங்க போக முடியும். நார்மலான நாட்கள்லயே ஊட்டி கொடைக்கானல்ல சுற்றுலா பயணிகள் அதிக அளவுல இருப்பாங்க. அதுவும் இப்போ குறிப்பா இந்த மே மாதத்துல இருந்து கோடை விடுமுறைக்காகவே நிறைய பேர் வந்து ஊட்டி கொடைக்கானலுக்கு சுற்றுலாவா செல்வாங்க. சோ வழக்கத்தை விட அங்க கூட்டம், மக்களினுடைய பயணம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இது எல்லாத்தையும் முறைப்படுத்தணும் அப்படிங்கிறது அடிப்படையில தான் ஊட்டி கொடைக்கானல் மாதிரியான சுற்றுலா தலங்களுக்கு e-pass அவசியம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து சொல்லியிருந்தாங்க. அது தமிழக அரசு இன்னையிலிருந்து நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. சோ அதற்கு வந்து என்னென்ன மாதிரியான விதிமுறைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஊட்டி கொடைக்கானல் உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு e-pass தேவையில்லை. அதே மாதிரி வணிக ரீதியா போறவங்களுக்கும் பெருசா e-pass வந்து தேவையில்லை. சுற்றுலா பயணிகளா போறவங்களுமே அவங்களுடைய வாகனத்துக்கு மட்டும் e-pass வாங்கினால் போதுமானது. சோ அதற்கான வெப்சைட் என்ன, அதுல எப்படி வந்து சரியான முறையில விண்ணப்பிச்சு ஈஸியா e-pass எடுக்கிறது அப்படின்னு தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. சோ அதே தான் வந்து டீடைல்டா இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ இதற்கான வெப்சைட் அப்படின்னு பார்க்கும் பொழுது epass dot T N E G A dot O R G அப்படின்னு நம்ம டைப் பண்ணோம் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய இந்த இ பாஸுக்கான வெப்சைட் வந்து அபிஷியலா ஓபன் ஆகும். ஸோ இதுல வந்து நீங்க எந்த இடத்துக்கு போக போறீங்க, ஊட்டி, கொடைக்கானல், நீலகிரி அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதுல நீங்க எங்க போக விருப்பப்படுறீங்களோ அதை செலக்ட் பண்ணிட்டு அதற்கு பிறகு சில டீடைல்ஸ் வந்து கேட்கும். நம்மளோட e-pass அப்ளிகேஷனுக்காக நம்மளோட பேரு, நம்மளுடைய வெஹிக்கிள்ஸ் டீடைல்ஸ் எல்லாம் கேட்கும். ஸோ அதை நம்ம வந்து கரெக்டா ஃபில் பண்ணணும். நம்மளோட விண்ணப்பதாரர் அப்படிங்கிற இடத்துல நம்மளுடைய பேரு, அதற்கப்புறம் நம்மளுடைய வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதற்கு பிறகு நம்மளுடைய வாகனம் வந்து என்ன type, two wheeler or car, இல்ல நம்ம வந்து வணிக ரீதியா போறோம் அப்படின்னா லாரி அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல. சோ அதற்காக என்ன வகையான வாகனம் உங்களுடையது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம எப்ப வந்து உள்ள போறோம், டேட் ஆஃப் என்ட்ரி அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி எப்போ நம்மளோட ட்ரிப்பை முடிச்சுட்டு வெளியே வர போறோம் அப்படின்னு அவுட் ஆஃப் டேட் அதுவும் வந்து இருக்கும், டேட் ஆஃப் எக்ஸிட் அப்படின்னு. அதே மாதிரி கண்ட்ரின்னு இருக்கும். இன்கேஸ் நீங்க வந்து இந்தியா இல்லாம வேற ஒரு கண்ட்ரி அப்படின்னா நீங்க இந்த வெப்சைட் ஓபன் பண்ண உடனே இந்தியாவா ஆர் நான் இந்தியானா அப்படின்ற மாதிரி கேட்கும். ஸோ நீங்க வெறும் இந்தியா அப்படின்னா இந்தியாக்குள்ள அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு டைரக்டா வந்துரும். இன்கேஸ் நீங்க வெளிநாடு அப்படின்னா உங்களுடைய mail I D or phone number கொடுத்து அதற்கு பிறகு ஓடிபி கேட்கும், அதை கொடுத்து நீங்க வந்து உள்ள வந்துக்கலாம். அதே மாதிரி நீங்க இந்தியாக்குள்ள அப்படின்னா வெறுமனே போன் நம்பர் ஓடிபி மட்டும் போதுமானது. நான் ரெசிடென்ட் இந்தியனா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க உங்களோட இமெயில் ஐடி மூலமாகவும் ஈஸியா வந்து இதை வந்து லாகின் பண்ணி இந்த வெப்சைட்ல இ பாஸை நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி அட்ரஸ் கேட்கும், எதுக்காக வர்றீங்க, டூரிஸ்டா உங்களுக்கு டூரிஸ்ட்காக வரீங்களா, சுற்றுலா பயணியா வரீங்களா, சுத்தி பார்க்க வரீங்களா, வியாபார ரீதியா வரீங்களா, வணிக ரீதியா வரீங்களா அப்படிங்கிற மாதிரியான சில ஆப்ஷன்ஸ் கேட்கும். ஸோ அதுல நீங்க என்ன காரணத்துக்காக ஊட்டிக்கு போறீங்க அப்படிங்கறதையும் மென்ஷன் பண்ணணும். அதற்கு பிறகு எத்தனை பேர் வரீங்க, நம்பர் ஆஃப் பேசஞ்சர்ஸ் அந்த டீடைல் கொடுக்கணும். அதே மாதிரி உங்க வாகனத்துக்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய ஃபியூவல், எரிபொருள் வகை, பெட்ரோலா டீசலா அந்த மாதிரி கேட்கும். அதுக்கப்புறம் நீங்க எப்போ எக்ஸிட் ஆக போறீங்க அப்படிங்கிறது, என்ன ஸ்டேட்ல இருந்து வரீங்க, இந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாம் கேட்கும். அதே மாதிரி உங்களுடைய வாகனத்தோடைய மேனுஃபேக்சர் இயர், எந்த வருஷம் உங்களுடைய வாகனம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது அப்படிங்கிற மாதிரி டீடைல்ஸ் எல்லாம் கேட்கும். அதற்கு பிறகு எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரீங்க அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான e-pass வந்து ரெடி ஆயிரும். அதுல இருந்து நீங்க சப்மிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெடி ஆனதுக்கு அப்புறம் நீங்க அந்த இ பாஸை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அதை நீங்க டவுன்லோட் பண்ணாலோ ஆர் அதை ஜெராக்ஸ் எடுத்து ஹார்ட் காப்பியா வச்சுக்கிட்டாலும் சரி, நீங்க அங்க போகும்போது அங்க கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இந்த நடைமுறையை பயன்படுத்தி தான் வந்து இ பாஸை நம்ம வந்து ஈஸியா வந்து வாங்கிக்க முடியும். இது எப்ப வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது டில் ஜூன் தேர்ட்டி. ஸோ இப்போ இருந்து ஊட்டி மற்றும் கொடைக்கானலுடைய மாவட்ட கலெக்டர்கள் இதெல்லாமே வந்து ஆய்வு பண்ண போறாங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஃபார் வந்து சுற்றுலா பயணிகளுடைய வசதிக்காக தான். ஏன்னா அளவுக்கு அதிகமாக கூட்டம் வரும் அப்படிங்கும் பொழுது அதை வந்து மேனேஜ் பண்ணி ஒரு முறைப்படுத்துறதுக்காக தான் இது. ஸோ இதனால சுற்றுலா பயணிகளுக்கோ இல்ல வாகன ஓட்டிகளுக்கோ எந்த விதமான அசௌகரியங்களும் ஏற்படாது அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. ஸோ இன்னையில இருந்து ஜூன் முப்பது வரைக்கும் நீங்க வந்து ஊட்டி கொடைக்கானல் போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா e-pass அப்ளை பண்ண வேண்டியது அவசியம்.